எட்டாம் வகுப்பு இவற்றை முயல்க பக்கம் நூற்றி பதினஞ்சு. புள்ளி கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஆயத்தொலைவின் குறி கொடுத்துருக்காங்க, ஒய் ஆயத்தொலைவின் குறி கொடுத்துருக்காங்க, என்ன கால் பகுதின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஒரு காலம் மட்டும் சேர்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு கால் பகுதி எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்கள். படுத்திருக்க அச்சு எக்ஸ் அச்சு, நிற்கிற அச்சு ஒய் அச்சு. இது எக்ஸ் ப்ளஸ். இந்த இடத்துல எக்ஸோட ஆயத்தொலைவு என்னவாக இருக்கும்? ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த சைடு மைனஸாக இருக்கும், மேலே ப்ளஸ்ஸாக இருக்கும், மைனஸாக இருக்கும். இது முதல் கால் பகுதி, இரண்டாம் கால் பகுதி, மூன்றாம் கால் பகுதி, நான்காம் கால் பகுதி. கடிகார திசைக்கு எதிர் திசையில் தான் நம்ம குறிக்கணும். கடிகாரம் இப்படி தானே சுற்றும், ஆனால் நம்ம இப்படி குறிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு குறிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே புள்ளி என்ன வடிவத்தில் இருக்கும்னா எக்ஸ் கமா ஒய் வடிவத்தில் இருக்கும். இங்கே எக்ஸ் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. ஒய் என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஆயத்தொலை ஃபஸ்ட்டு கால் பகுதியில் ப்ளஸ் ப்ளஸ், இரண்டாவது கால் பகுதியில் X minus Y plus minus minus, ஏன்னா இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அடுத்து பாருங்கள் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். ம் இதை புரிஞ்சுக்கிடுவோம். இப்போ இங்கே வருவோம். இப்போ ஃபஸ்ட்டு புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஏழு கமா ரெண்டு. மைனஸ் ஏழு கமா ரெண்டுனா எப்படி இருக்கும்? எக்ஸ் ஆயத்தொலைவு மைனஸ், ஒய் ஆயத்தொலைவு ப்ளஸ். அப்போது மைனஸ் ப்ளஸ். ம் ரெண்டாவது ப்ளஸ் எக்ஸ் ஆயத்தொலைவு ப்ளஸ் ஒய் ஆயத்தொலைவு மைனஸ், அப்போ ப்ளஸ் மைனஸ். மூணாவது எக்ஸ் ஆயத்தொலைவு மைனஸ் ஒய் ஆயத்தொலைவு மைனஸ், அப்போ மைனஸ் கமா மைனஸ். அடுத்து ரெண்டுலேயுமே குறி இல்லை அப்படின்னா என்ன இருக்குது? ப்ளஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் கமா ப்ளஸ். ம் சரி, இப்போ பாருங்கள் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் என்ன கால் பகுதி? இரண்டாம் கால் பகுதி. அப்போ என்ன போட்டுக்கணும்? இரண்டாம் கால் பகுதி. அடுத்து ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் என்ன இருக்குது? நான்காம் கால் பகுதி. அடுத்து மைனஸ் மைனஸ் மூன்றாம் கால் பகுதி, ப்ளஸ் ப்ளஸ் முதல் கால் பகுதி. அடுத்து பாருங்கள் ஏழு கமா ஜீரோங்க வடிவத்தில் இருக்குது. இது எக்ஸு, இது ஒய். எக்ஸில் நம்பர் இருக்குது, ஒய்யில் நம்பர் இல்லை. அப்போ இது எங்கே இருக்கும் அப்படின்னா எக்ஸ் அச்சின் மேல். அவ்வளோதான், எக்ஸ் அச்சின் மேல். இது ஜீரோ கமா மைனஸ் நாலு, ஒய் ஒய் ஆயத்தொலைவு தான் மைனஸ் நாலு. அப்போ இது ஒய் அச்சின் மேல். Okay, thank you.